இராமாயணத்தில் வரும் இந்த பாடலை வைத்து கவிஞர் கண்ணதாசன் அழகான ஒரு பாடலையே எழுதியிருக்கிறார். கம்பரின் வருணனையில் இந்த பாடலில் வரும் இரண்டு கதைகள் மிகவும் அழகாக சொல்லப்பட்டிருக்கும். பாற்கடலை கடைந்த போது வந்த ஒரு அழகான பெண்ணுக்காக இரண்டு பேர் போட்டியிட்ட கதையும் இதில் இந்த ஒரே பாடலில் அழகாக சொல்லப்பட்டிருக்கும். அந்த பாடலை நாம் பார்ப்போமா? வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாருங்கள், காணொலிக்குள் செல்வோம். மக்களே, பெரம்பூரில் இருக்கிற சுந்தரராஜ பெருமாள் கோவிலுக்கு போயிருந்தோம். அப்போ தான் கும்பாபிஷேகம் ஆகி முதல் நாள் தான் நாற்பத்தெட்டாவது நாள் மண்டல பூஜை நடந்து முடிஞ்சது. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதாவது அந்த வண்ணங்கள் எல்லாமே வந்து ரொம்ப ஒரு பளிச்சுன்னு அந்த லைட்டெல்லாம் போட்டு பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அந்த கோவில் வந்து சின்னதாக தான் இருக்கும். அழகாக ஒரே பிரகாரம் தான், சின்ன கோவில். உள்ள மூலவர் உற்சவர் எல்லாமே வந்து அழகாக காட்சி அளிச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே நாங்கள் சுற்றிக்கிட்டு வந்தோம் அந்த பிரகாரம் எல்லாமே. இப்போ வந்து நாம் இந்த கோவிலை வந்து பார்க்கறதுக்கு சுற்றி பார்த்துக்கிட்டே நாம் வந்து பெருமாளுடைய ஒரு அவதாரமான ராமனின் அவதாரத்தில் வரும் ஒரே ஒரு பாடல். ராம அவதாரம் என்றாலே என்ன? ராமாயணத்திலிருந்து ஒரு பாடல். அந்த பாடலிலிருந்து நான்கு வரிகள் எடுத்து பார்ப்போம். அந்த நான்கு வரிகளே நமக்கு நானூறு கதைகள் சொல்லும். ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு வார்த்தைகளும் நமக்கு அற்புதமாக விளங்கும். அதுவும் கம்பரின் கைவண்ணத்தில் அமைந்த அந்த வண்ணம் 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 என்னும் அந்த பாடல் நம் செவிகளை இனிமையாக்கும், நெஞ்சத்தை மகிழ்விக்கும். அந்த பாடலை நாம் பார்ப்போம் வாங்க. மூலவர்கிட்ட வந்துட்டோங்க. பெருமாள் வந்து ரொம்ப அழகாக காட்சி அளிச்சிட்டு இருந்தார். இந்த பக்கம் அம்பாள் கஜலட்சுமியோடு இருக்காங்க. அந்த பக்கம் மூலவர் வந்து மேலே பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கிற மாதிரி ஒரு சிற்பம் சிறை சிலை வடிச்சிருந்தாங்க. இப்போ இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நம்ம கிட்ட போய் ஃபோட்டோலாம் எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. சரி, எப்படியோ அப்படி இப்படி பார்த்து எடுத்துட்டு வெளியில் வந்துட்டு இப்போ பிரகாரம் சுற்றிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப புதுசாக இப்போ தான் பெயிண்ட்லாம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணதுனால கண்ணுக்கே ரொம்ப அழகாக இருந்தது, பார்க்கறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அப்படியே சுற்றிக்கிட்டு வாங்க. இப்போ வந்து நாம் அந்த பாடலை பார்த்து விடுவோம். அந்த பாடல்: இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய் வண்ணம் அன்றி மற்றுமோர் துயர் வண்ணம் உருவது உண்டோ? மைவண்ணத்து அரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன். என்ன மக்களே, இந்த பாடலை கேட்கும்போது கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் ஒரு பாடல் எழுதியது எல்லாருக்கும் ஞாபகம் வரும். பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு அப்படின்ற ஒரு பாடல் பாசம் என்ற திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரனும் அபிநய சரஸ்வதி சரோஜா தேவியும் பாடுவாங்க.
அப்படி ஒரு பாடல் தான் வந்துட்டு அவர் எழுதியிருக்காரு. பெரும்பாலும் கவியரசர் கண்ணதாசனின் பாடல்களில் புராணங்களில் வரும் இந்த வர்ணனைகள், சங்க இலக்கியத்தில் வரும் பாடல்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் குறிப்பெடுத்து அழகாக எழுதியிருப்பார். அந்த வகையில் இந்த பாடலும் வந்து அவர் கையில் அழகாக ஒரு பாடலாக உருவாகியிருக்கு. நாம் இப்போ இந்த பாடலினுடைய அர்த்தத்தை பார்ப்போம். அப்படியே இந்த பாடலில் இருக்கிற இரண்டு கதைகளையும் பார்த்து விடுவோம். இந்த பாடலின் அர்த்தம்: இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கு எல்லாம். அதாவது ராமபிரான் கால்பட்டு அகலிகை எழுந்து விட்டாள், உயிர்த்து பெண்ணாக எழுந்து விட்டாள். இதை கண்ட விஸ்வாமித்திரர் சொல்றாரு, இந்த மாதிரி நிகழ்ந்த பிறகு இனி இந்த உலகுக்கு எல்லாம் உய்வண்ணம் அன்றி, அதாவது உயர்வே அன்றி மற்றும் ஒரு துயர்வண்ணம் உருவது உண்டோ? துயர்வண்ணம் என்பதே இனி இந்த உலகத்துக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வீரத்தை பராம் பராக்கிரமத்தை அவர் எப்படி சொல்றாருன்னா, மைவண்ணத்து அரைக்கி போரில் மழைவண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன், கால்வண்ணம் இங்கு கண்டேன் அப்படின்னு சொல்றாரு. மைவண்ணத்து அரக்கினா ஒரு அரக்கி, அந்த அடக்கிய அவர் போர்ல எப்படி வந்து ஜெயிச்சாருன்னா அவருடைய அந்த வீரத்தை கண்ணால பார்த்துருக்காரு.
தாடகை.
அவருடைய அழகான அந்த கைகள் வில்லை வளைத்து அம்பை விடும் அந்த அழகை கண்டு அவர் சிலாகித்து இங்கு சொல்கிறார், கைவண்ணம் அங்கு கண்டேன். இப்போ இங்கே அவருடைய கால்பட்டு அகலிகை எழுந்தாள். அவர் கால்பட்டு எழுந்த அந்த பெண்ணை பார்த்தவுடன் இங்கே, அதாவது கைவண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் உன் கால்பட்டு எழுந்த அந்த பெண்ணை பார்த்து கால் வண்ணம் இங்கு கண்டேன் அப்படின்னு அழகா சொல்றாரு. இப்போ இந்த க பாடலோட அர்த்தத்தை நாம பார்த்துட்டோம். அதே நேரத்துல இதுல வர இரண்டு கதைகள் என்னன்னா, அகலிகை சாபம் பெற்ற கதையும்
தாடகையை
ராமபிரான் ஏன் அழித்தார் அப்படின்ற கதையையும் நாம இப்போ பார்ப்போம். அகலிகை ஒரு அழகான பெண். அந்த பெண் எப்படி வந்தா தெரியுங்களா? பாற்கடலை கடைஞ்சிட்டு இருக்கும்போது பாற்கடல்ல இருந்து பலவிதமான அற்புதமான பொருட்கள் எல்லாம் வந்தது. ஐராவதம் வந்தது, மகாலட்சுமி வந்தால், அமுதம் வந்தது, நிறைய ஒரு காமதேனு பசு அப்படின்னு நிறைய அற்புதமான அதிசயமான சக்தி வாய்ந்த பொருட்கள் எல்லாம் வந்தது. கூடவே அழகான ஒரு பெண்ணும் வந்தாள். அவள் தான் அகலிகை. அவளை பார்த்த உடனே எல்லாரும் நான் நீனு கல்யாணம் பண்ணிக்க போட்டி போடுறாங்க. அந்த நேரம் பார்த்து கௌதம முனிவரும் இந்திரனும் நேரடியாக போய் பிரம்மா கிட்டேயே கேட்டுடுறாங்க. பிரம்மா சொல்றாரு, இவ்வளவு அழகான பெண்ணை வந்து க கல்யாணம் பண்ணிக்கணும்னா நான் ஒரு போட்டி வைப்பேன். அந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த பெண் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, அது என்ன போட்டி அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொல்கிறாரு, ஒரு பசுவுக்கு ரெண்டு தலை இருக்கணும், அந்த பசுவை நீங்கள் வலம் வந்துட்டு அப்புறம் என்கிட்ட வந்து கேளுங்க, நான் பெண்ணை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே இந்திரன் என்ன பண்ணுறாரு, வேகமாக போயிடுறாரு. இந்த உலகத்தில் எங்கே இருந்தாலும் அந்த பசுவை நான் தேடி கண்டுபிடிச்சு பார்த்துட்டு வலம் வந்து உங்ககிட்ட நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவர் போகிறாரு உலகத்தை சுற்றி பார்க்கறதுக்காக. கௌதம முனிவரோ யோசிக்கிறாரு, இது என்ன சாத்தியமா, ஒரு பசுவுக்கு இரண்டு தலை எப்படி இருக்கும் அப்படின்னு சோர்ந்து போயிட்டு போறாரு. போய் தன்னோட ஆசிரமத்தில் எல்லாம் சிவன் விட்ட வழி அப்படின்னு சொல்லி சிவனை நினைச்சு தியானம் பண்றாரு. அந்த நேரத்தில் நாரதர் வந்து கௌதம முனிவரை பார்த்து, என்ன கௌதம முனிவரே, ஏன் தியானத்தில் அமர்ந்துட்டீங்க, போ பெண் கேட்டுட்டு இப்படி சும்மா இருந்தால் பெண் கிடைக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்றாரு, இந்த உலகத்தில் நடக்கிற ஒரு வினோதமான செயலை நான் எப்படி தேடி கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே, நீ கவலைப்படாத, உன்னுடைய பக்திக்கும் தூய்மையான அன்புக்கும் எல்லாம் நல்ல விதமாக நடக்கும். அங்கே ஒரு கோசாலை இருக்கு, வா அங்கேயாவது ரெண்டு தலை இருக்கிற பசு இருக்கான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நாரதரை கூட்டிட்டு போறாரு. கௌதம முனிவரோ சரி மகான் ரிஷி கூப்பிடுறாரு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அங்க ஒரு கோசாலையில நிறைய மாடுகள் எல்லாம் நின்றுட்டு இருக்கு. இவர் சொல்றாரு, கௌதம முனிவர் சொல்றாரு, ஒரு பக்கம் தலை இருக்கிறது பசுவோட இயல்பு, இரண்டு தலைகளோட ஒரு கன்று பிறக்குதுன்னா அதுவும் தலை இருக்கிற இடத்துலயே இன்னொரு தலை இருக்கும், அது கர்ப்ப காலத்துல ஏற்படுற குறைபாடு. ஆனா முன்னும் பின்னுமா ரெண்டு தலையோட கூடிய பசு என்பது சாத்தியமா நாரதரே அப்படின்னு கேட்ட உடனே, ஓ சாத்தியம்தான், அங்க பாருங்க அங்க பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே அங்க திரும்பி பார்க்கிறார் கௌதம முனிவர். அங்க அழகான அந்த பசு கன்றை ஈன்று கொண்டிருந்தது. அந்த கன்று அதன் வெளியே வரும் பொழுது அதன் முகம் அந்த கன்று பசுமாட்டின் பின்பக்கம் அது ஒரு முகமாக அழகாக தெரிய ஆரம்பித்து விட்டது. முன்னே தாய் பசுவின் முகம், பின்னே கன்றுவின் முகம். வாருங்கள் வாருங்கள், அதை வலம் வந்து வணங்கி நில்லுங்கள் அப்படின்னு நாரதர் சொன்ன உடனே கௌதம முனிவருக்கு புரிந்து போய் வேகமாக போய் பசுவை வந்து சுத்தி வணங்கி வந்து நிற்கிறாரு. இப்ப பாத்தீங்களா, இதுதான் கடவுளுடைய சித்தம், வாங்க பிரம்மாவிடம் போய் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மனிடம் கூட்டிக்கிட்டு போறாரு. அங்க நடந்ததெல்லாம் சொன்ன உடனேயே பிரம்மா என்ன பண்றாரு, அகலிகையை கௌதம முனிவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு. அடுத்து இது இந்திரன் ஊர் உலகத்தை எல்லாம் சுத்தி வந்து பார்த்துட்டு நடந்ததை கேள்விப்பட்டு கௌதம முனிவரும் அகலியையும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்க பார்த்துட்டு ரொம்ப கடுப்பாகி போயிடுறாரு. போன உடனே இருந்தாலும் அகலிகை மேல இருக்கிற அந்த பாசம் ஆசை இதெல்லாம் விடவே இல்லை. ஒரு நாள் என்ன பண்றாரு, இந்த கதை உங்க எல்லாருக்குமே தெரியும். காலையில விடியற் காலையில கோழி கூவுற மாதிரி கூவி முனிவர் என்ன பண்றாரு, ஐயோ காலையில ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி நான் போய் ஆத்தங்கரையில குளிச்சுட்டு வரேன் அகலிகை கிட்ட சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. அவர் அந்த பக்கம் போன உடனே இந்த இந்திரன் என்ன பண்றாரு, கௌதம முனிவர் மாதிரி மாறி வந்து அகலிகை கூட கூடி சந்தோஷமா இருந்துடுறாரு. அந்த நேரம் கௌதம முனிவருக்கு வந்து ஏதோ தோணித்து, என்னடா இது இருட்டு விலகலை, ஆனால் கோழி கூவுற சத்தம் கேட்டுச்சே அப்படின்னு சொல்லிட்டு வராரு. வந்து பார்த்தா அங்கே இந்திரன் இருக்கான். அகலிகை வந்து அப்பொழுதுதான் நடந்த விஷயத்தை பார்த்து ஆச்சரிய அதிர்ச்சி ஆகிறா. என்னடா இது, ஏதோ தப்பு நடந்திருக்குன்ட்டு. உடனே கௌதம முனிவர் கோபப்பட்டு, ஏ இந்திரா, பெண்ணாசையால் காமத்தினால உன்னுடைய பதவி புகழ் எல்லாத்தையுமே மறந்தியே, இனி உன்னை யாரும் பார்த்தாலும் உன்னை அருவருக்கணும், அழகுக்காகத்தானே உன்னோட தன்மையை இழந்த, உன்னுடைய அழகு கெட்டு உன்னை பார்த்தாலே அருவருக்கணும் சொல்லி சாபம் கொடுத்துறாரு. இந்திரன் வந்து அவமானத்தால குறுகி போய் மறைந்து போயிடுறான். இங்கே அகலிகைக்கும் அவர் சாபம் கொடுக்கிறாரு. தொடுவது கணவனா இல்லையா அப்படின்ற ஒரு உணர்வு கூட இல்லாத பெண்ணா நீ, பத்தினி பெண்ணுக்கு அது தெரிந்திருக்குமே. அந்த ஒரு சமயத்துல நீ கல்லா இருந்துட்டதுனால நீ கல்லாகவே இரு. எப்போ வந்து ஒரு புனிதன், ஒரு தெய்வீகத்தன்மை வாய்ந்தவன் வந்து எப்போ உண்மை உன்னை தொடுகிறானோ அப்பதான் நீ பெண்ணா மாறுவ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அகலிகைக்கு சாபம் கொடுக்கிறாரு. அடுத்தது தான் வந்து இவ்வளவு ஞானம் பெற்றும் வந்தது இந்திரன் தெரியாம சேவல் கூவியதுன்னு சொல்லி நான் என்னையே நான் மறந்ததுனால நானும் வந்து அகலிகை உயிர் பெற்று வர வரைக்கும் தவம் பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் தவம் பண்ண போயிடுறாரு. இப்படி இருக்கும்போது தான் விஸ்வாமித்திரர் என்ன பண்றாரு, நம்ம ராமபிரான அந்த காட்டு வழியா மிதிலைக்கு போறதுக்காக காட்டு வழியா கூட்டிட்டு வரும்போது அப்போ ராமனுடைய பாதம் கல்லா இருந்த அகலிகை மேல படுது. ஆனா ராமாயணத்துல என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிறவிக்கு உன்னையன்றி வேறு பெண்ணை தொடமாட்டேன்னு ராமர் வந்து சீதை கிட்ட சொல்லியிருப்பார் இல்லையா? அதனால ராமருடைய பாதம் கல்லின் மேல் படலை, அவர் பாதம் பட்ட தூசு அந்த கல்லின் மேல் பட்டதால் தான் அகலிகையை உயிர்ப்பித்து எழுந்தாள்னு கம்பராமாயணத்துல ரொம்ப அழகா வந்து கம்பர் அவருடைய வர்ணனைகளால சொல்லியிருப்பாரு. அந்த அற்புதமான கதையை வந்து சொல்றது தான் வந்து இந்த அகலிகை சாபம். அதாவது கால் வண்ணம் இங்கு கண்டேன், அவர் கால்பட்டு அந்த பெண் உயிர்ப்பித்து எழுந்ததை விஸ்வாமித்திரர் சொன்னதை வந்து அழகா சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, மை வண்ணத்து அரைக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன். அதாவது தசரத மகாராஜா தன் பிள்ளைகளோட சந்தோஷமா இருக்கிற அந்த காலத்துல விஸ்வாமித்திரர் ஒரு வெடிகுண்டோட வராரு. வந்து தசரதரை பார்த்து, ஓ தசரத மகாராஜா, எனக்கு ஒரு உதவி வேணும் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட உடனே தசரத மகாராஜாவுக்கு ஒரு சந்தோஷமாயிடுச்சு. ஒரு முனிவர் நம்ம கிட்ட வந்து ச உதவி கேட்குறாரேன்னு சொல்லுங்கள் மகரிஷி அப்படின்னு சொன்ன உடனே, நான் வந்து காட்டுல தவம் பண்ணும் பொழுது இந்த தாடகைன்ற ஒரு அரக்கியும் பல அரக்கர்கள் அரக்கிகள் எல்லாம் எங்களை தவம் பண்ண விடாம ரொம்ப தொல்லை பண்றாங்க, அவங்களெல்லாம் அழிக்கணும், அதுக்காகத்தான் உன்னோட உதவியை நான் தேடி வந்தேன்னு. ஓ முனிவரே வாருங்கள், இப்பொழுதே போகலாம், அந்த அரக்கியை நான் வீழ்த்துகிறேன் போது நீ இருப்பா சும்மா, நீ வர வேண்டாம், நீ ஒழுங்கா அரச பரிபாலனத்தை பாரு, எனக்கு உன்னோட மகன் ராமனை அனுப்பி வை, இளம் பையன் அவன் தான் துடியா இருப்பான் அப்படின்னு உடனே தசரதற்கு தூக்கி வாரி போட்டது. ஐயோ உதவின்னு கேட்டு இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறாரேன்னு, ஐயோ அவன் சின்ன பிள்ளை மகரிஷி, அவன் வந்து என்ன செய்ய போகிறான், நான் வரேன் அப்படின்னு உடனே தேவையே இல்லை, நீ பையனை அனுப்புறியா இல்லையா அப்படின்ன உடனே தசரதற்கு வந்து தெரிஞ்சிச்சு. விஸ்வாமித்திரர் கோபம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. சரி எங்கே அவருக்கு சாப அவருடைய சாபத்துக்கு நாம் ஆளாயிடுவோமோன்னு சொல்லிட்டு தன்னுடைய மகனை வந்து மனமே இல்லாமல் அவர் கூட அனுப்பி வைக்கிறாரு. அப்படி அனுப்பி வைக்கும்போது இவர்கள் வந்து தவம் செய்யும் அந்த காட்டுக்கு வரும்பொழுது வழியில் அந்த தடாகை என்ற அந்த அரக்கி மிகப்பெரிய பயங்கரமான அந்த உருவத்தோட வரா. வந்து ராமபிரானை கொல்றதுக்காக அப்படியே வரா, ராமர் லக்ஷ்மண் ரெண்டு பேரையும். அப்போ வரும்பொழுது ராமன் என்ன பண்ணுறான், தன்னுடைய அழகான கைகளால் அந்த அழகான அம்பை எடுத்து அழகான வில்லில் தொடுத்து அழகாக விடுகிறான். அந்த வில் அப்படியே சென்று தடாகையை வதைத்து எடுத்து அவன் மகனையும் துவம்சம் பண்ணி அழித்து பின் திரும்பி ராமபாணத்தை தன்னுடைய அம்பரா துணியிலேயே வந்து அமர்ந்து விடுகிறது. இதை பார்த்த உடனேயே விஸ்வாமித்திரர் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறார். அப்புறம் தான் சொல்றாரு, உன்னுடைய கைவண்ணத்தை நான் அங்கே கண்டேன். இதுல கதைகள் மட்டும் இல்லைங்க, இந்த பாடல் சொல்லும் நுட்பமான விஷயங்களும் இருக்குது. இறைவனுடைய பாதத்தை ப நாம் பிடித்து கொண்டாலே போதும், நம்முடைய பாவம் சாபம் எல்லாம் நீங்கி வினையை அறுத்து நாம் மோட்சம் வீடு பேற்றை அடைவோம் அப்படின்றத சூட்சமாக சொல்லக்கூடிய இந்த பாடலை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் அழுத்திட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.